விவசாய பெருங்குடி மக்கள் மற்றும் வானிலை சார்ந்த ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நாளை உருவாக போற FENGAL புயலை பற்றி நம்மளுடைய சேனல்ல நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது, அதாவது இந்த FENGAL புயல் காரணமாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதாவது நம்மளுடைய அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆரம்பிச்சு ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள் படிப்படியாக இன்று நள்ளிரவு, நாளை அதாவது நாளைக்கு அதிகாலை படிப்படியாக வந்து காற்றுடைய தீவிரம் என்பது மேற்கு திசையிலிருந்து கடலுக்குள்ளாக பயணிக்க தொடங்கும். காலையில வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பா அந்த கோடியக்கரை முனையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போக போகுது காலையில. அதை வந்து நான் முக்கியமா சொல்லிக்கிறேன். இந்த காற்று வந்து மேற்கிலிருந்து உள்ள போகுதுன்னு நீங்க பயப்பட வேணாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்போதைய அந்த இப்போ வரைக்குமே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் இருக்கு. நாளைக்கு காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அது புயலாக, அதாவது வந்து FENGAL புயலாக மாறப்போகிறது. தற்போதைய அதனுடைய நிலை என்னன்னா, இது தற்போது வரை வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய தெற்கு பகுதியில, இலங்கையுடைய தெற்கு புறமாக இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடித்து வருகிறது. இலங்கையில பல பகுதிகளில் வெள்ளம், தொடர் வெள்ளம், ஜாஃப்னா முதற்கொண்டு இலங்கையுடைய கிழக்கு மாகாணம் மிகப்பெரிய ஒரு சேதத்தை இந்த FENGAL புயல், அதாவது வந்து இப்ப ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால இலங்கை பலத்த மழையை சந்தித்து கொண்டிருக்கிறங்கிற முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இன்று நள்ளிரவு 2 மணி அளவுல 2 மணிக்கெல்லாம் வந்து திரிகோணமலைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து முல்லைத்தீவுக்கு வரப்போகுது. நாளைக்கு காலையில முல்லைத்தீவுக்கு வரப்போகுது. முல்லைத்தீவுனா உங்களுக்கே தெரியும், நாகப்பட்டினத்திலிருந்து வெறும் 180 கிலோமீட்டர் தான். வெறும் 180 கிலோமீட்டர் தான். அப்ப முல்லைத்தீவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கத்துல, நமக்கு நெருக்கத்துல காலையில வரப்போகுது. அதனால படிப்படியாக நாளைக்கு காலை முதல் படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை ஓரத்துல இருந்து, ராமநாதபுரம் கடற்கரை ஓரம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓரம், அதுக்கு புதுக்கோட்டை கடற்கரை ஓரம், அதுக்கடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரம், நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்தின் கடற்கரை ஓரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தின் கடற்கரை ஓரம், அதுக்கப்புறம் காரைக்கால், புதுச்சேரி அந்த அதனுடைய கடற்கரை ஓரம், இந்த பகுதிகளெல்லாம் காற்றுடைய தீவிரம் என்பது நாளைக்கு காலையிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். எந்த பகுதியிலிருந்து காற்று வரும்? மேற்கிலிருந்து வரும். ஏன்னா வந்து காற்றை வந்து அந்த சுழற்சி உள்வாங்கும். உள்வாங்க போது அது அங்கிருந்து காற்று வந்து அங்கிருந்து வராது, காற்று வந்து நம்மளுடைய தரைப்பகுதியிலிருந்து உள்ள போகும். இந்த உள்ள போறதை பார்த்துட்டு எல்லாமே ஒரு மாதிரி அச்சம் அடையக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து அந்த நிகழ்வு முல்லைத்தீவுக்கு வருது. காலையில 8:30 மணிக்கு முல்லைத்தீவுல வந்து முல்லைத்தீவுலே இருக்க போகுது, அங்கேயே இருக்க போகுது. முல்லைத்தீவுக்கு மிக அருகிலேயே நாளை முழுவதுமே நாளைக்கு முல்லைத்தீவு வந்துட்டு காலையில 8:30 மணிக்கு முல்லைத்தீவு வந்துடும். இந்த நிகழ்வு, இந்த சிஸ்டம் வந்து காலையில முல்லைத்தீவுக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கிழக்கு போய் அப்படியே அங்கேயே நீடிக்க போகுது. நாளைக்கு ஒரு நாள் முழுக்க முல்லைத்தீவுக்கு அருகிலேயே இருந்து தமிழகத்துக்கு ஒரு பலத்த மழையை கொடுத்து, ஏற்கனவே ஜாஃப்னாலாம் வெள்ளத்துல மிதக்குது இலங்கையில. அதே போல பல பகுதிகள், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் எல்லாமே நாளைக்கு வந்து வெள்ளத்திலேயே மிதக்க போகிறது இலங்கையில. இலங்கையில இந்த மழையானது எப்ப நிறைவடையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதைக்கும் நான் பதில் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா நாளை முழுவதுமே அந்த இடத்திலேயே, அதாவது நம்மளுடைய அந்த எங்க சொல்றது, நம்மளுடைய முல்லைத்தீவு பகுதிக்கு வருது இல்ல, காலையில 8:30 மணிக்கு வந்து அந்த பகுதியிலேயே நாளைக்கு முழுவதுமே நீடித்து நாளைக்கு முழுவதும், நாளைக்கு இரவு, நாளைக்கு அதாவது நாளைக்கு 27ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி நள்ளிரவு வரைக்கும் இருந்து நவம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நாளைக்கு நீங்க காலையில 8:30 மணிக்கு வந்து முல்லைத்தீவு வந்ததுக்கு அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி நகரும். கிழக்கு நோக்கி அப்படியே போயிடும். கிழக்கு நோக்கி போக போக நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மழையுடைய தீவிரமெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். மழையுடைய தீவிரம் டெல்டா மாவட்டத்துல குறைய ஆரம்பிக்கும். எப்பயிலிருந்து குறைய ஆரம்பிக்கும்? நவம்பர் 28ஆம் தேதி காலையிலிருந்து தான் குறைய ஆரம்பிக்கும். அப்ப நாளைக்கு முழுவதும் மழை இருக்கும். இப்ப பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை காலையில இன்னும் தீவிரமாகும். ஏன்னா காலையில தானே முல்லைத்தீவுக்கே வரப்போகுது. இது இன்னும் முல்லைத்தீவுக்கே வரல, நாளை காலையில தான் வரப்போகுது. காற்று இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த கடலோரத்துல நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, மேற்குல இருந்து காற்று வருது, ஐயோ அப்ப மறுபடியும் இங்கதான் வரப்போகுது, காற்றை மறுபடியும் உள்ள வாங்கிட்டு மறுபடியும் இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நம்மளுடைய நாகப்பட்டினம் வழியாக போகுது அப்படின்னு நிறைய பேர் அந்த கஜா புயல் மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது நம்மளுடைய டெல்டாவுக்கு வரப்போறதே கிடையாது. டெல்டாவுக்கு கிடையாது, டெல்டாவுக்கு கிடையாது. இந்த வரக்கூடிய சிஸ்டம் நம்மளுடைய டெல்டால கரையை கிடக்காது. முல்லைத்தீவு வரைக்கும் வரப்போகுது. முல்லைத்தீவு எவ்வளவுங்க இருக்கு? வெறும் 150 கிலோமீட்டருங்க தமிழ்நாட்டுல இருந்து. நம்ம ஆளுங்க நிறைய நாள் மீன் பிடிக்கவே போறாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த கடலோரங்கள்ல காலையில காற்று படிப்படியாக அதிகரிக்கும், தொடர்ந்து அதிகரிக்கும், மழையும் அதிகரிக்கும். இது நாளைக்கு முழுவதும் இருந்து நாளை மறுநாள் நவம்பர் 28ஆம் தேதி தான் தொடர்ந்து அப்புறம் படிப்படியாக அப்படியே கிழக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இது எந்த இடத்துல கரையை கிடக்கும்னு இந்திய வானிலையுமே இன்னும் சொல்லல. அதனால நம்ம வந்து இந்த நம்மளுடைய கணிப்பு நாகையிலிருந்து நம்ம சென்னைன்னு சொல்லியிருந்தோம். இப்ப புதுச்சேரியிலிருந்து சென்னைன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து இந்த வழியாதான் போகும்னு இது வரைக்கும் நம்ம உறுதியா இந்த வழியா தான் போகும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய சேனல் நீங்க உடனுக்குடன் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, நம்ம கண்காணித்துட்டே இருக்கோம் அது எந்தெந்த பக்கமா நகருதுன்னு. கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு நெருக்கமா வந்துதான் கரையை கடப்பது போல எனக்கு தெரிஞ்சு தெரியுது. பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கிழக்கு நோக்கி போறனாலதான் ஒரு மாதிரி ஒரு சந்தேகம் வருது.
ஏன்னா நாளைக்கு வரக்கூடிய நிகழ்வு, நாளைக்கு முல்லைத்தீவுக்கு காலையில வருதுல நிகழ்வு வந்துட்டு வந்தது அப்படியே நேரா மேற்கு வடமேற்காவே வந்து நம்மளுடைய கடற்கரை ஓரமாவே, நம்மளுடைய மயிலாடுதுறை கடலூர் ஓரமாவே சென்னை போய் இப்படி போனா ஓகே. ஆனா இந்த நிகழ்வு கொஞ்சம் சற்று கிழக்கு நோக்கி போற மாதிரி இருக்கு. வங்க கடலுக்குள்ள சற்று கிழக்கு நோக்கி போய் மறுபடியும் திரும்புறனால கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அறிக்கையோட இணைந்திருங்க. அதனால காலையில நாளைக்கு படிப்படியாக காற்று வீசும்போது ஐயோ நமக்கு வரப்போகுது புயல், நமக்கு வரப்போகுதுன்னா நீங்க நினைக்க வேணாம். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து நான் சொல்லிட்டேன். ஆனா நாகப்பட்டினத்துல கோடியக்கரையிலலாம் எவ்வளவு காத்து இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சமாக கோடியக்கரை முனையிலலாம் ஒரு 60 கிலோமீட்டர், 60-65 கிலோமீட்டர் வேகத்துல கோடியக்கரை முனை நாகப்பட்டினம் மாவட்டத்துல 60 கிலோமீட்டர்ல இருந்து நான் 70 கிலோமீட்டர் வரைக்கும் சும்மா சொல்லுவோம். ஒரு 50 to 60 kilometre வேகத்துல, 60 கிலோமீட்டர்லாம் நீங்க வாட்டில 60 கிலோமீட்டரா ஐயோ, இப்ப வந்து 30-40 கிலோமீட்டர் வேகத்துல வீசிக்கிட்டு இருக்கு காத்து, 30 கிலோமீட்டர் வேகத்துல. நாளைக்கு படிப்படியாக அது 40 50, இன்னைக்கு நள்ளிரவுல இருந்து 50 60 65 வரைக்கும் வரும். எந்தெந்த மாவட்டங்கள் நான் சொல்லியிருந்தேன், புதுச்சேரியிலிருந்து ராமேஸ்வரம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கடல் ஓரத்துல தான் காற்று இருக்கும். 65 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். சரியா? அதனால அந்த காற்றெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த ஆடி மாசம் அடிக்கும் பார்த்தீங்களா காத்து, அந்த காத்து தான். நீங்க அதை பார்த்து ஒண்ணும் கவலைப்பட வேணாம், உங்களுக்கு கிடையாது. இது மறுபடியும் கிழக்கு நோக்கி போறது போலதான் வானிலை அந்த அதனுடைய நகர்வுகள், அதனுடைய படங்கள் காட்டக்கூடிய செய்தியா இருக்கு. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். இப்ப பெய்யக்கூடிய மழை நாளைக்கு காலையில இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா முல்லைத்தீவு வெறும் 180 கிலோமீட்டருங்க நாகப்பட்டினத்துல இருந்து 180 கிலோமீட்டர் கிட்ட வந்துச்சுன்னா அப்ப வந்து நமக்கு மழை இல்லாம போமா? கண்டிப்பா மழை இருக்கும். வந்துட்டு மறுபடியும் இது கிழக்க நோக்கி போயிருது. எப்ப கிழக்க போகுது? நாளைக்கு காலையில வரக்கூடிய முல்லைத்தீவுக்கு வரக்கூடிய இந்த நிகழ்வு நாளை மறுநாள் நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் முல்லைத்தீவுலே இருக்கு. அப்புறம் முல்லைத்தீவுலே இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமா கிழக்கு நோக்கி போகுது. நாளைக்கு காலையில முல்லைத்தீவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கிழக்கு போகுதுன்னா கிழக்கு நோக்கியே போயிட்டு போயிருது. அதுக்கப்புறம் அடுத்த நகர்வு, அடுத்த அப்டேட்டை நான் அதுக்கு அடுத்த வீடியோல சொல்றேன். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்ப இதன் காரணமாக, இந்த நிகழ்வின் காரணமாக ஏற்கனவே வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்காங்க. நாளைக்கும் மழை இருக்கு, நாளைக்குமே விடுமுறை எல்லாமே கொடுப்பாங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலையில வந்து கடலுடைய சீற்றம் எல்லா மாவட்டங்களுடைய கடலோரங்களிலேயும் நாளைக்கு கடலோர மாவட்டங்கள்ல அந்த சீற்றம், அதனுடைய சீற்றம் என்பது, அந்த கடல் சீற்றம் என்பது கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சென்னையில விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க நேரத்துல மழை பெய்யுது விடுது, மழை பெய்யுது விடுது, இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது தொடரும், இந்த மழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இது முல்லைத்தீவுக்கு வந்துட்டு மறுபடியும் கிழக்கு நோக்கி போகுது. அதனுடைய நகர்வு எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.